வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று மாலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி நவம்பர் 27, 2025. இன்றைய கிழமை வியாழன். இந்நாளிற்கான ராசி கும்பம். இந்நாளிற்கான நட்சத்திரம் அவிட்டம் மூன்றாம் பாதம். இன்றைய திதி சப்தமி. இன்றைய யோகம் வியாகாதம். இன்றைய கரணம் வணிசை. இன்றைய ராசி கடகம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். கும்பம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் தனுசு, கடகம். அவிட்டம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: பூமுடித்தல், பெயர் சூட்டல், வித்தியாரம்பம், சங்கீத வித்தியாரம்பம், சமுத்திர யாத்திரை, திருமாங்கல்யம் செய்ய, மருந்துண்ண, விவகாரம் முடிக்க, தானியம் வாங்க. இன்று மாலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி நவம்பர் 27, 2025. இன்றைய கிழமை வியாழன். சூரியன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் அனுஷம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் அவிட்டம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் கேட்டை இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் விசாகம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. குரு கடகத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் விசாகம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. ராகு கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. கேது சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி கன்னியில் இருக்கிறது மற்றும் சித்திரை முதலாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.